எல்லாத்தையும் வாங்கிட்டு ஆ இல்ல நீ நானும் தான் பேசிக்கிறோம்.
அதெல்லாம் வெளியே சொல்லாத. முதல்ல அவரு முதல்ல அவரை சேரு. வா முடியா மன்னவர்.
சரி ஓகே ஓகே. மன்னவரை மன்னவரை தன்னை தேடி இந்த மங்கையாலும் மங்கையாலும் அரண்மனைக்குள்ளே இருக்கிறோம்.
ஆ
என்ன பண்ற? எவ்வளவு நேரம் தூங்குறாரு? நாட்டெல்லாம் வேலை செய்த அலுப்பு போல இருக்கு, அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காருடா.
ஆமாமா, அவருக்கு அதுக்கு வேலைக்காரரு. ஆ வேலைக்காரர் அவரு.
ஆ வே வேலைக்காரரா?
ஏழு மேல ஒரு பக்கம் வேலைக்காரரு, இவரு ஒரு பக்கம் வேலைக்காரரு, கைமண் ஒரு பக்கம் வேலைக்காரரு.
ஆ போய் படுத்தா ஐயோ அப்படியா?
ஆமா, எல்லாம் பூரா எங்க சேர்த்துக்கிறான்?
ஆ எங்க
எல்லாம் பூரா கோமாரி வந்துருச்சு.
ஜிஹெச்?
கோமாரி வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துக்கிறான்.
அப்படியா அப்படியா?
ஆமா, போய் பாரு.
சரி பார்ப்போம்.
ஏய் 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 ஏய், ஒரு தேவாடா ஏண்டா
ஓ கடந்த தள்ளுவே ஆம்பளைக்கு வந்து இங்கே நோண்டுற, அங்க போய் பொம்னாட்டி நோண்டியா?
ஆசடா உனக்கு இங்கடா வேலை போட மயிறு.
உன் காரியம் உன் காரியம் முடிஞ்சோடனே என்ன கழுவி தப்பத்தானா?
ஆ மாமா
ஆஹா
எங்க மாமோய் வந்துட்டாரு.
ஏவா
மாமோய்
நிக்கிறேங்க.
சவப்பு சவப்பு, அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும். ஏ தேவட, அங்கே போய் என்கிட்ட வராது, அதை தான் அடிக்கிறானே.
தாத்தா
போடி வாத்தா.
மாமாய், எங்க நாம் இருவரும் எப்படி இருக்கணும்?
ஏவா சந்தோஷமா ஆடி பாடி கொஞ்சி குழாவ வேண்டாம்.
ஆ ஆமா ஆமா, பெட்டு தலக்காணி பாய் அதெல்லாம் வேணும்.
அம்மா,
அப்படியா?
தரையெல்லாம் பக்கா உட்காரவே மாட்டேன், படுக்க மாட்டேன்.
சரியான சரி சரி சொல்ல.
அது நாய் மட்டும் படுத்து கிடக்குது.
மாமோய் பூந்தேறு கலந்து பூந்தேறு கலந்து ஒரு பொன் வந்து எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன?
ஆ
பூந்தேறி கலந்து பொன் வண்டி எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன?
வாயந்தன் ராஜா
நீ வாடாத ரோஜா,
வாயந்தன் ராஜா, நான் பாடாத ரோஜா.
நீ வந்தாலும் விட மாட்டேன், நீ வாடாமல் தொட மாட்டேன்.
ஆ பூந்தேரு
கலந்து பொன்வண்டு எழுந்து சங்கீதம் படைப்பதென்ன? தள்ளாடி நடப்பதென்ன?
ஒரு முல்லை மலர் தோட்டத்தில் நான் பிறந்தேன், நான் அழகல்லவோ.
ஏய், முல்லை மலை தோட்டத்திலே நான் பிறந்த நல்ல அழகல்லவோ.
நான் ஆட பிறந்தேன் என் அழகை ரசிப்பார், நான் ஆட பிறந்தேன் என் அழகை ரசிப்பார், உன்னை அடையாமல் விட மாட்டேன்.
ஏய், வா என்ற மாமா,
வந்தாலும் படமானே தள்ளாடி நடப்பதென்ன?
வந்தாலும் விட மாட்டேன், நீ
மாமாய்
ஏவா
ஓய்,
மாமாய், ஏ தம்பி, எனக்கு கை காலெல்லாம் அவர் பண்ண அமக்கலம் எப்படிடா இருக்குது?
ஏன் என்ன ஆச்சு உனக்கு?
நேத்து என் பொண்டாட்டி என்ன அடிச்சு அடி கடவுள இப்படி நிமித்த முடியல, முதுகு வலிக்கிற வலி.
அந்த வழி கூட தாங்கிடலாம்டா பாவி.
அத போல நாங்களும் சரியா?
ஆடா இவருக்கு வாஜரா.
அவன் பொண்டாட்டி கையில அடி வாங்கினான்.
ஏ ஏய், பொண்டாட்டி கையில அடி வாங்குறது உனக்கு அம்மா ஒரு கஷ்டமா இருக்குதா?
அது மட்டும் கிடையாது தம்பி.
எம்மா தூரம் பொண்டாட்டி உதவாங்கிற சந்தோஷம்.
ஆஹா ஆஹா,
ஏன் பொழிச்ச கூடாது? அப்பதான் நைட்டு பத்து மணிக்கு மேல கஞ்சி கிடைக்கும்.
இதுக்கு பத்து மணி மேல கையா?
எம்மா கொடுத்தாலும் வாங்கிக்கணும்.
அது மட்டும் இல்ல தம்பி, நான் ரொம்ப கொஞ்சம் அப்படி இப்படிமா இருந்தேன். ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் இருந்தேன். இவரு நாலு ஆளை புனைச்ச மாதிரி இருக்காரு வீட்டு.
இவனா இவன் பறகு மலை பண்ணி குட்டி பாவன்.
ஆமா, அதனால என் உடம்புல எப்படி இருக்குது கை காலெல்லாம்?
எப்படிங்க?
மாமோய்
என் மாமா
கை வலிக்குது, கை வலிக்குது மாமா,
என் மாமா
ஒரு கைய பிடிக்கணும் அம்மி அரைக்கணும் மாமா. கை வலிக்குது கை வலிக்குது கை வலிக்குது மாமா, ஒரு கைய பிடிக்கணும் அம்மி அரைக்கணும் மாமா.
என்ன பாட்டு ஓடி கை வலிக்குது கை வலிக்குது மாமா, ஒரு கையை முடிக்கணும் இறக்கணும் மாமா.
தம்பி, நான் தான் தனியா என்னதான் பண்ணுறது?
ஓ, சோறு குழம்பு நீதான் பொங்குறது.
எப்பதான் மாடாட்ட வேலை செய்ய என்னால ஆகாது மாமா, நீ ஒத்து உழைச்சா என் மேனி தூங்காது ஆகாது. நான் சமைச்ச புள்ள ஆனாலும் நான் சமைச்சதில்ல. கன்னியாலம் கட்டாம கொடுத்தானம்மா ஆயாச்சு.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, ஒரு கை பிடிக்கணும் இறக்கணும் மாமா. நான் இழுத்து வைக்கிற போய்
அம்மி அரிப்பது பொம்பளை வேலை தாண்டி, அம்மி அரிப்பது அது அம்மி அரிப்பது பொம்பளை வேலை தாண்டி, நீ அதுக்கு போய் என்னை இழப்பது ஏந்தி
ஐயா அப்படியா? ஐயோ, இப்போ கை வலிக்கல, இப்போ கை வலிக்கல, கை வலிக்கல மாமா.
கை வலிக்கல?
ஒரு கைய பிடிக்கணும், அணைச்சு பிடிக்கணும்.
அவன் தூக்கத்துல கிடக்குறான், எங்க தூக்கத்துல இருக்கிறா?
மாமா
ஏவா ஆடி பாடி சந்தோஷமாக மகிழ்ந்தோம்.
வாங்க. சரி, ஆமா, சரி.
உல்லாசமாக இருக்க வேண்டும். இருவருக்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது. ஏவா
அதெல்லாம் ஒண்ணு வர, நான் இருக்கும்போது உனக்கு என்ன? நான் மத்தவங்க சொத்துக்கு ஆசை வைக்க மாட்டேன்.
குமார், உன்னை நான்
அதனாலதான் மத்தவங்க ஆம்பளை கண்டாலும் தெரியும், பொம்பளை கண்டால் நிமிர்ந்த தலைய குனிஞ்ச தலையை நிமிரவே கிடையாது. ஒரு ஆம்பளை பசங்க நான் நிமிர்ந்து பார்க்க மாட்டேன். அப்பேற்பட்ட காலையில பிறந்து இருக்கிற சொல்றா எடுத்து.
என்னுடைய உயிர் உள்ளவரை உன்னை நான் கைவிட மாட்டேன்.
ஆமா, ஆ, நானும் உன்னை கைவிட மாட்டேன்.
என் நாட்டுக்கு ராணியாக உன்னாக ஆக்கி கோபுரத்தில் வச்சு காட்டுகின்றேன்.
ஆமா, ஆஹா, எங்க மாமா மாமா மாமா.
மாமா தான்.
சரிங்க. அதனால அந்த ஆட
அதனால அது அப்புறம் அங்க வந்து போட்டோம்.
சரி, அதான் கேட்கவே கூடாதுன்னு நினைச்சேன் நானு.
யா என்ன என்ன கேளு.
ஏன்னா என் மேல உனக்கு ஆசை இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியவே இல்லை. இந்த பையா, ஏண்டா இவ்வளவு நேரம் என் கூடவே இருக்காரு, இவருக்கு என் மேல அதிகமா ஆசை இருக்குதா இல்லையான்னு எப்படா சோதனை பண்ணி பாப்பது?
ஏய், நீ என்ன சொன்னாலும் அவன் கேக்குறான்னு பாரு.
நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், நான் எட்டி உதைத்தாலும் வாங்கணும்.
என்ன சொன்னாலும் கேட்கணும்,
என்ன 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 நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், நான் எட்டி உதைத்தாலும் வாங்கணும்.
நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், நான் எட்டி உழைத்தாலும் வாங்கணும், ஒரு வேளை சோறு தான் திங்கணும், நீ மறுவேளை சொத்துக்கு கேட்கணும்.
மறுவேளை சோத்துக்கு ஒரே வேளை சாப்பாடு மட்டும்தான் போடுவேன்.
ஆமா, செக்கிட்டு கிடக்கணும்,
மறுவேளை சாப்பாட்டுக்கு
கை ஏந்து
கையெழுதி கிடக்கணுமா? நோ,
நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம்.
சந்தோஷமா இரு. அவன் தாத்தா உடைக்கணும்.
அவள் தாசிமானை தன்னை தேடி, தாசிமான தன்னை தேடி,
இந்த கையாலாரோ தப்பாதமோ
கையாளாடோ தானாடமா
அவள் மானை தன்னை தேடி
தாசிமான தன்னை தேடி,
இந்த கற்பகமோ தன்னடந்தான் அந்த தாசிமானை தன்னை தேடி
அம்மா, உன் பொண்டாட்டி கருப்பு கலர் பாடி எனக்கு
தன்னை தேடி.
இந்த கற்பகமோ
அப்படியே சாப்பிடு விடு. அதானே பார்த்தேன், மகாராஜா ஏன் இங்க வந்துக்கிறான்னு. மூஞ்ச இது இந்த வார்த்தை முத்து மூஞ்ச பார்த்தா எனக்கு கூட ஆசை வராதுப்பா. அதனாலதான் மகாராஜா அம்மா இந்த அம்மாவை தேடி வந்துக்கிறாங்க. நான் கூட என்ன பண்ண நினைச்சேன், தாமரை பூ மாதிரி தக்க தக்கன்னு மின்னுது பாரு.
பாத்தியா
ஐயோ, மூஞ்சி வாழும் கான்ட்ராய் வாந்தி வேற வருது எனக்கு.
அண்டாங்க.
மாமா
ஏய், இந்த கல்லால கல்லால அடிச்சிருவாங்க.
உன்னை கூவி கூவி நான் அழைத்தேன்
ஏய்
மாமாவே, என் மாமாவே.
பொண்ண கூவி கூவி நான் அழைத்தேனே.
கூவி கூவி மாமாவே என்ன மாமாவே,
உன்னை கூவி கூவி நான் அழைத்தேன் எங்கள் மாமாவே, அருமை மாமாவே.
கூவி கூவி நான் அழைத்த மாமாவே என்ன மாமாவே,
உன்னை குரல் கேட்டால் ஐயா மாமாவே.
மாமாவே
உன்னை கூவி தாவி தாவி நான் அழைத்தேன் மாமாவே, அருமையா மாமாவே.
மாமாவே என்ன மாமாவே.
உங்க காதுக்கு கேட்டால் ஐயா
லைலையோ லைலையோ லைலைலா
மாமா, ஓ மாமா, மாமா,
ஏவா
நான் தான் உன்னை ஆசையா மாமா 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 கூப்பிடணும்.
உண்மைதான்.
அங்க இங்க இருந்து வேற ஒரு கூட மாமா மாமா கேட்குது.
ஏ யாருன்னா வைப்போக்காரு பிச்சைக்காரா இருப்பாங்க, வேற யாரு நம்ம வீட்டுல?
பிச்சை கேட்க வரவங்க பிச்சை போட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆ
மாமான்னு கேட்குற அம்மா மாமா ஒன்னா இருக்குமா?
கட்சியில அம்மான்னு ஒரு வார்த்தை வந்து பாரு.
ஓஹோ, அப்படியா அப்படியா?
ஆ அதை சிந்தனை பண்ணு.
காலம் காலம் பூரா வீழ்ந்து கும்பிட்டுட்டே கிடக்கணும். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
மாமா, நான் எதுக்கும்
எனக்கு ஒரு
ஆ ஆ பாத்துட்டு வா, சீக்கிரம் சீக்கிரம் வரணும்.
வெளியே சென்று பார்த்து விட்டு வருகிறேன். வெளியே வரப்படாது.
ஏதோ நாய் கத்துது சோடி பாருங்க மாட்டா. அஞ்சு எட்டு பத்து ராசா
புரிய பட்டுன்னு.
சொல்றா போட்டியா?
மாமா, ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம், ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம்,
ஆ
உங்க ரெண்டு கண்ணுமா
தொட்டுக்கொள்ள ஆசைகள் சொல்லும். பூவை அள்ளி பூவை கையில் கொடுத்த பின்னும் ஒரு தொட்டு தந்த ஆசை இன்னும் கேட்க இன்னும்.
ரெண்டு கண்ணு.
சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் சொல்லும். பூவை அள்ளி பூவை அள்ளி கொடுத்த தன்னும் ஒரு தொட்டு தந்த ஆசை இன்னும் கேட்க இன்னும். தாகம் தாகம் எடுக்கையிலே மடை அடிக்காதோ, தாகம் எடுக்கையிலே மடை அடிக்காதோ, அந்த வானோ இறங்கி வந்து கொடை பிடிக்காதோ, நனைந்த நனைந்த மலர்களுக்கும் குளிர் எடுக்காதோ, நனைந்த மலர்களுக்கும் குளிர் எடுக்காதோ, அந்த வண்டுகள் பறந்து வந்து திறந்து ஓட்டாதோ.
மாமா நான் காக்காவா கத்துறது மாமா மாமா நான் காக்காவா கத்துறது உந்த காதுக்கு கேட்கலையா? காக்காயா கத்துவத உங்க காதுக்கு கேட்கலையா? நான் காக்காவா கத்துறது கத்துறது மாமா உந்த காதுக்கு கேட்கலையா? காக்காயா கத்துவத உங்க காதுக்கு கேட்கலையா? ஒரு கோட்டானா கூறது
இந்த மூஞ்சியா இருக்கிறதுல அவனுக்கு பிடிக்கும்.
உந்த குரலுக்கு கேட்கலையா? நான் கோட்டானா கூறது மாமா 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 உந்த குரலுக்கு கேட்கலையா? உங்க காதுக்கு கேட்கலையா? உந்த காதுக்கு கேட்கலையா?
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நல்ல ஆசை வெள்ள வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மழகி மழகி கரை படிக்குதடி, ஒரு நினைவில் நின்று மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
ஆடை பொழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, வழிய வழிய கதை கொடுக்குதடி, நீல விழிகள் வழங்கி வழங்கி கதை படுக்குதடி, ஒரு நிலவு வந்து
ஆ, கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோழனை சேர்க்க, கண்ணம் கண்ணாடி காதலன்
அம்மம்மா அம்மா
அதெல்லாம் பூரா கிளறிட்டு வாங்கினா பூரா காட்டிட்டு தலைவர்.
பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, சென்றது சென்றது எந்த நினைவுகள் அங்கே தெரியும் எந்த ஓ.
ஆடை முழுது நனைய.